வணக்கம் நண்பர்களே. மின் இணைப்பு பேச பேச தீராத ஒரு சப்ஜெக்ட். இப்போ ஒரு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாளாச்சு வசதி பண்ணி கொடுத்து ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, நான் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு இணைப்பு வாங்குறதுக்கு பணம் கட்டிட்டேன், அது ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபா நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா பணம் கட்டிட்டேன், எனக்கு வந்து தர முடியாதுன்ட்டாங்க. அதாவது நான் வந்து நாலு வீடு கட்டிக்கிறேன், அதனால வந்து எனக்கு மூணு வீட்டுக்குள்ள வந்து லைன் தருவாங்க, நாலாவது வீட்டுக்கு லைன் தர மாட்டாங்க அது அப்படின்னு சொல்லி அப்ளிகேஷன் கேன்சல் பண்ணிட்டாங்க, நான் கட்டின காசு வீணா போயிருச்சு, அது எப்படி திருப்பி வாங்குறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப சுலபம், ரொம்ப ரொம்ப சுலபம் தான், ஒன்றும் பெரிய மேட்டர் கிடையாது. ஆனா மிக முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க ஆன்லைன்ல விண்ணப்பம் செய்து ஒருத்தங்க பேர்ல ஒரு முத்துசாமி அப்படிங்கிற பேர்ல விண்ணப்பம் செய்யறீங்க அப்படின்னா, முத்துசாமி பேர்ல விண்ணப்பம் செஞ்சு போட்டு நீங்க பணம் கட்டிருப்பீங்க. வேற ஒரு ராமாத்தாலோ அல்லது அவங்க பையன் குமார் அப்படிங்கிற பேர்ல வந்து நீங்க வந்து அவங்க அந்த முத்துசாமிக்கு இபி கனெக்ஷன் பணம் கட்டிருப்பீங்க. ஒரு கேன்சல் பண்ணி எனக்கு வந்து திருப்பி வாங்கணும் அப்படின்னா டிஎன்இபி தமிழ்நாடு மின்சார வாரியம் என்ன பண்றாங்கன்னா, குமார் அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்ப மாட்டாங்க, திருப்பி முத்துசாமிங்கிற பேர்ல இருக்கிற அக்கௌண்ட்டுக்கு தான் ரீஃபண்ட் தருவாங்க. அப்போ என்ன பண்ணணும், முத்துசாமிங்கிற பேர்ல அக்கௌண்ட் அவங்க பேர்ல அக்கௌண்ட் இருந்து அந்த அக்கௌண்ட் அந்த பேர்ல அப்ளை பண்ணி மட்டும் பேர் மேட்ச் ஆகணும், அந்த பேரும் அக்கௌண்ட்ல பேர் மேட்ச் ஆகணும். அப்பதான் அவங்க வந்து அந்த அக்கௌண்ட் திருப்பி தருவாங்க. இது வந்து ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் அப்ளை செய்து கேன்சல் ஆனவங்க மட்டும்தான் இந்த வசதி. அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி கேன்சல் பண்ணியிருந்தா திருப்பி வாங்குறது பணமா திருப்பி வாங்குறதுக்கு வழி இல்லை. இப்ப வந்து என்ன பண்ணலாம், நீங்க அந்த டிஎன்இபி வெப்சைட்ல நம்ம புது சர்வீஸ் அப்ளை பண்ணுறதுக்கு பாத்தீங்கன்னா ரீஃபண்ட் அப்படின்னு ஒரு இது இருக்கும். அதை கிளிக் பண்ணி அதுக்குள்ள போய் உங்களோட அந்த சர்வீஸ் ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதை போட்டு நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா உடனடியாக ஒரு டென் ஆர் டூ பத்து அல்லது பதினஞ்சு நாள்ல உங்களுக்கு வந்து அமௌண்ட் திரும்பி வந்துடும். சரி, ஓகே. ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி அப்ளை பண்ணவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்களாகட்டும் சின்ன சின்ன பேர் கரெக்ஷன் மாத்திட்டேன், ஒரு எழுத்து மாறி போச்சு, அக்கௌண்ட்டுக்கு வரல அப்படின்னா இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்க சர்வீஸ் அந்த முத்துசாமிங்கிற பேர்லயே இருக்கிற இன்னொரு சர்வீஸ் இருக்குல்லங்க, அதுக்கு நீங்க இந்த பணத்தை மாத்தி கொடுங்கன்னு ஒரு லெட்டர் ஒரு உதவி மின் பொறியாளருக்கு இந்த மாதிரி தந்தை சர்வீஸ் அப்ளை பண்ண, இந்த காரணத்துக்காக என் விண்ணப்பத்தை நிராகரிச்சிங்க, எனக்கு வந்து இந்த கட்டண தொகையை வந்து என்னோட இன்னொரு சர்வீஸ் இன்னொரு மின் இணைப்பு வந்து இந்த எண் இருக்கு, இதே பேர்ல இருக்கு, அந்த பேருக்கு மாத்தி கொடுங்க, அந்த பணத்தை அங்க வர வச்சு கொடுங்கன்னு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தீங்கன்னா அதுல வர வச்சு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வர மாதங்கள்ல மின் கட்டணத்துல அதை கழிச்சுக்கலாம். இந்த ரெண்டு வசதி இருக்கு, இதை பயன்படுத்துங்க. ஒரு நண்பர் கேட்டிருந்தா நான் பணம் கட்டணம் வேஸ்டா போச்சு என்ன பண்ணுறதுன்னு கேட்டார், அதுக்காக இந்த வீடியோ போட்டோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறுவது சரவண பிரகாஷ், திருப்பூர். நன்றி, வணக்கம்.